மீண்டும் ஆண் குழந்தைக்கு அப்பாவான சிவகார்த்திகேயன் ஆராதனா குகனுக்கு தம்பி பாப்பா பிறந்தாச்சு அப்படிங்கிற மாதிரியா எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஆக்டர் சிவகார்த்திகேயன் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக தனக்கு ஆண் குழந்தை அதுவும் மூன்றாவதாக பிறந்த அந்த சந்தோஷத்தை அறிவிப்பை பார்த்தீங்கன்னா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ரசிகர்களோட சிவகார்த்திகேயன் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா மெரினா மூலியமாக என்ட்ரி கொடுத்து சினிமாவில் ஏகப்பட்ட எதிர்நீச்சல்களை போட்டு வருத்தப்படாத வாலிபராக தன்னை காமிச்சிக்கிட்டு மாவீரனாக உயர்ந்த நிலையில் இப்போது தமிழ் சினிமாவினுடைய முன்னணி நடிகராக மாறியிருக்கிறாரு. ஸோ சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியாகவே ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள கடந்த 2010ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 குழந்தைங்களுக்கு அப்பாவான சிவகார்த்திகேயன் இப்போ மூன்றாவது குழந்தைக்கும் அப்பாவாக மாறியிருக்கிறாரு. ஸோ சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் அண்ட் சினிமா பிரபலங்கள்னு சொல்லிட்டு பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயனுக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அண்ட் சிவகார்த்திகேயன் அவங்களுடைய மனைவி ஆர்த்தி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ ஆர்த்தி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் சிவகார்த்திகேயன் சீக்கிரமே மூணாவது குழந்தைக்கு அப்பாவாக போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா வாழ்த்த ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் ஜூன் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நைட்டு சிவகார்த்திகேயனுக்கு மறுபடியும் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. நடிகர் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இப்போ தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் மனைவி ஆர்த்திக்கு நேற்று பிரசவ வலி ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம், ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான், தாயும் சேயினாலும் உங்களுடைய ஆதரவு எப்போதும் எனக்கு வேணும், என்னுடைய ஆராதனா அண்ட் குகனுக்கு எப்படி உங்களுடைய ஆசீர்வாதம் கொடுத்தீங்களோ அதே போலவே உங்களுடைய ஆசீர்வாதம் என்னுடைய மூணாவது குழந்தைக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரியா தான் மூன்றாவது குழந்தைக்கு அப்பாவான அந்த சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் கூட வந்துட்டு சிவகார்த்திகேயன் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆராதனா அண்ட் குகனுக்கு குட்டி தம்பி பாப்பா பிறந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரியா சிவகார்த்திகேயன் ஹாப்பியாக அறிவிக்க அதை கேட்டு ரசிகர்களுமே பயங்கர குஷியில் இருக்கிறாங்க. ஸோ இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழாவில் சிவகார்த்திகேயன் கலந்து கொள்ளாமல் போனதுக்கு காரணம் இதுதானா அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் கேட்டு வராங்க. அமரன் படத்தில் நடிக்கிற சிவகார்த்திகேயன் மறுபடியும் ஆண் குழந்தைக்கு அப்பாவான நிலையில் இப்போ பலருமே அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, எனக்கு ரெட் கார்டா இந்த மாதிரியா நடிகர் சிம்பு கொடுத்த அதிரடி பதில் தான் இப்போ இணையத்தையே கலக்கிக்கிட்டு இருக்குது. நடிகர் சிம்பு அண்ட் தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த பிரச்சனை கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சினிமா வட்டாரத்தில் சர்ச்சையாச்சு. ஒப்பந்தம் போட்டபடி தனக்கு படம் நடித்து கொடுக்காம சிம்பு தக் லைஃப் உள்ளிட்ட மற்ற படங்களை நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் கொடுத்தார் ஐசரி கணேஷ். அதனால் சிம்பு மேலே ரெட் கார்டு போடப்பட்டிருக்கிறதா செய்தி கூட பரவிச்சு. இந்தியன் 2 படத்தில் இசை வெளியீட்டு விழாவில் சிம்பு கலந்துக்கிட்டாரு. அப்போது ரெட் கார்டு விவகாரம் குறித்தும் பேசியிருக்கிறாரு. ரெட் கார்டு விஷயம் வதந்தி தான், எங்களுக்கு நடுவில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு, அதை பேசி தீர்த்துக்கிட்டோம் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. மேலும் வெளிப்படையாக பேசுறதுனால பிரச்சனையை சந்திக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா சிம்பு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக சிம்பு பார்த்தீங்கன்னா அடிக்கடி எதனா ஓப்பனாகவே பேசி நிறைய தடவை சிக்கல்களில் சிக்கிப்பார். ஸோ அதை தான் அவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ சிம்பு பேசின இந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.